Hi friends, Pandian Stores serial next ப்ரொமோவில் நம்ம பாண்டியன் மயிலுக்காக பார்த்த அந்த வேலைக்கு நம்ம மயிலை இன்டர்வியூ கூட்டிகிட்டு போகிறாரு சரவணன். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ்லாம் வீட்டில் இருக்குது, போய் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு பித்தலாட்டமாக பண்ணுறாங்க. ஏன்னா அம்மா கிட்ட ஐடியா கேட்கணுங்கிறதுக்காக. ஆனால் நெ சொல்லாமல் கொள்ளாமல் போனால் அவங்க என்ன அங்கே நிலைமையில இருக்காங்களோன்னு சொல்லி அவங்க தங்கச்சிக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்கெல்லாம் அலர்ட்டாக இருக்காங்க. வாங்க மாப்பிள்ள, சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்க மயில் அப்படின்னு அவங்க பயங்கரமாக ஆக்டிங் பண்ண, சர்டிஃபிகேட் வேணும், அவளுக்கு இன்டர்வியூ இருக்குது இன்றைக்கி, அப்பா ஒரு வேலை பார்த்து வச்சிருக்காரு அவளுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சரவணன். இது என்ன பெரிய குண்டா இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சியோட சர்டிஃபிகேட் இவங்களது எல்லாத்தையும் ஒரு ஃபைல் பண்ணி வைக்க சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து கொடுத்து விடுறாங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க சர்டிஃபிகேட்லாம் பெருசாக கேட்க மாட்டாங்க, நீ பயப்படாதக்கா அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் நம்ம மயிலுக்கிட்ட அந்த சர்டிஃபிகேட்டை கேட்குறாங்க. அவங்க பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா இது ப்ளஸ் டூ சர்டிஃபிகேட் மட்டும் இருக்குது, ஏதோ டிகிரி ஹோல்டர்னு சொன்னாங்களே அப்படின்ட்டு. அது வந்து அது வந்து அப்படின்னு அது வீட்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லி சரவணன் அங்கே சமாளித்து வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டு, என்னதான் ஆச்சு சொல்லு, ஏன் இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ தான் நம்ம மயில் வேறு வழி இல்லாமல் எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. சரவணன் பயங்கர கோவத்தில் இருக்காரு. பட் அங்கே எதுவுமே காமிச்சிக்காம வீட்டுக்கு வந்து பாண்டியன் கிட்ட விஷயத்த சொல்லிடுறாங்க. ஏன்னா பாண்டியன் தானே இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாரு அப்படின்னு ஏற்கனவே மயிலுக்கிட்ட அதை தான் சொன்னார். இப்போது நம்ம பாண்டியன் பார்த்தீங்கன்னா மயிலை கேட்கும்போது வேறு வழியே இல்லை, அவங்க உண்மையை சொல்லி தான் ஆகணும்னு. மீனாவுக்கும் ராஜுக்கும் கூட இந்த உண்மை தெரியாததுனால எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.